நீதிமன்றங்கள் இல்லை என்றால் நமக்கு நியாயம் கிடைக்காது. காவல்துறை இல்லை என்றால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்காது. பொறியாளர் இல்லை என்றால் உயர்ந்த கட்டிடத்தை கூட நாம் கட்டியிருக்க முடியாது. மருத்துவமனை இல்லை என்றால் வைத்தியம் பெற்றிருக்க முடியாது. அதே போல ஒரு ஆசிரியர் இல்லை என்றால் உலகில் எந்த துறையிலும் நிபுணத்துவம் பெற்றவர்கள் இல்லை. தாயினுடைய வயிற்றிலே நீ உயிரை பெற்றிருந்தாலும் ஒரு வகுப்பறையில் மட்டும்தான் முழுமையான அறிவை உன்னால் பெற முடியும். பள்ளிதான் உலகில் மிகப்பெரிய ஆலயம். அதன் ஆசாரிய ஊழியம் செய்பவன்தான் ஆசிரிய பெருமக்கள். அவர்கள் பாதங்களை வணங்கி ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Motivation lamp in Tamil.